எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயந்தாங்க. வைட்டமின் டி இருக்கு இல்லையா, ABCD, அதில் டி இது பொதுவாக எலும்பு கூட சம்மந்தப்பட்டது, பல்லு கூட சம்மந்தப்பட்டது, கால்சியத்து கூட சம்மந்தப்பட்டது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வைட்டமின் டி உடம்புல குறவாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ தான் நம்ம கால்சியம் சாப்பிட்டாலும் அது ரத்தத்திலே தான் இருக்கும், உடம்போடு சேராது. ரத்தத்தில் உள்ள கால்சியத்தை உடம்போடு சேர்க்குற வேலையை இந்த வைட்டமின் டி தாங்க பண்ணுது. வைட்டமின் டி பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே சூரிய வெளிச்சத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்காக சூரிய ஒளியில் வைட்டமின் டி கிடையாதுங்க. சூரிய வெளிச்சத்தில் நம்ம நிற்கும்போது சூரிய வெளிச்சத்தில் உள்ள அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்கு இல்லையா, முக்கியமாக பி, இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு மேலே படும்போது நம்ம தோலுக்கு அடியில் அடிப்போஸ் டிஷ்யூன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கொழுப்பு. அந்த கொழுப்புக்கு மேலே சூரிய ஒளி படும்போது அங்கேருந்து தான் வைட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகி உடம்பு ஃபுல்லாக போகுது. அப்போ வைட்டமின் டிக்கு வந்து சூரிய ஒளி, சன்லைட் வந்து ஒரு முக்கியமான சோர்ஸு. இது போக சில காய்கறிகள், பழங்களில் வைட்டமின் டி வந்து இருக்குது. பொதுவாக அந்த வைட்டமின் டி நம்ம எலும்பு, பற்கள் இது மட்டும் இல்லாமங்க நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் இதோட ஃபங்க்ஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அடிக்கடி தலைவலி வரும், அதுக்கும் வைட்டமின் டி குறைபாடு இருக்கலாம். தலைவலி மட்டும் இல்லாமல் உடம்புல ஜாயிண்டில், மசிலில் எல்லாமே பெயின் வரும், அதுக்கும் இந்த வைட்டமின் டி குறைபாடு காரணமாக இருக்கலாம். ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கும் வைட்டமின் டி ரொம்ப தேவை. ஹார்மோனல் செக்ரேஷனுக்கு ரொம்ப தேவை. நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, நம்ம மென்டல் ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வைட்டமின் டி தேவை. அப்போ அப்படிப்பட்ட வைட்டமின் டி குறைவாக இருக்கும்போது நான் சொன்ன உறுப்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு பல்வேறு விதமான சாதா தலைவலியிலிருந்து பெரிய பெரிய நோய்கள் வரைக்கும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம பிளட் டெஸ்ட்டில் வைட்டமின் டியை பார்க்கும்போது 20 நேனோகிராம் பெர் மில்லி லிட்டர் இந்த அளவு இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆபத்து, டேஞ்சர் அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா இது வந்து டெஃபிஷியன்சின்னு சொல்கிறோம். ஒரு 20லேருந்து 30 இருந்துச்சுன்னா ஆபத்து கிடையாது, ஆனால் இன்சஃபிஷியன்ட், பத்தாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 30லேருந்து 50 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நார்மல் ரேஞ்சு. 50லேருந்து 150 வரை இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். 150க்கு மேலே இருந்தால் டாக்ஸிக் லெவல், அதாவது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ வைட்டமின் டி பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு குறைபாடு தான் இருக்குது. அதே நேரத்தில் அளவுக்கு மீறி இருந்தாலும் அது வந்து டாக்ஸிக் தான். இந்த வைட்டமின் டி குறைபாட்டுக்கும் இதயத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த வைட்டமின் டி உடம்பு ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணதுனால இதயத்துக்கும் இரத்த குழாய்க்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. ரெனின் ஆஞ்சியோடென்சின் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா இதயத்துக்கும் கிட்னிக்குமான ஒரு கனெக்ஷன். அது ஒரு சிஸ்டம் பாடியில் உடம்பை ரெகுலேட் பண்ணுது. அப்போ இந்த வைட்டமின் டி குறைவாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்தும். என்னென்னு வரிசையாக பார்த்தோம்னா, முதல்ல உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிபியை வந்து அதிகரிக்கும் இந்த குறைபாடு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி உடம்புல கம்மியாக இருக்கும்போது இது நல்ல கொழுப்பை குறைச்சி கெட்ட கொழுப்பை அதிகப்படுத்துது. மூணாவது பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, ரத்த குழாய்கள், இதோட சுவர் பகுதியை தடிமனாக்கி இதனால் ஒரு வேரியேஷனை உண்டு பண்ண செய்யுது. நாலாவது பார்த்தீங்கன்னா இன்சுலின் செக்ரேஷனை இது பாதிப்படை செய்து உடம்புல சுகர் லெவல் அதிகரிக்கிறதுக்கும் இந்த வைட்டமின் டி குறைபாடு ஒரு காரணமாக தான் இருக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான விஷயங்க, இந்த இதயத்துக்கும் வைட்டமின் டிக்குள்ள ஒரு ரிலேஷன் நம்ம சொன்னோம் அப்படின்னா இதயத்தோட சுவர் பகுதி இருக்கு இல்லையா, ஹார்ட் மசில்னு சொல்கிறோம் இல்லையா, கார்டியாக் மசில், இதோட ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறதுல இந்த டெஃபிஷியன்சி வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. இதனால் என்னாகும், இதயத்தோட பாதிப்பு வந்து அதிகமாகி அது ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்பட்டு இதயத்தோட துடிப்பு பாதிக்கப்பட்டு செயலிழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகலாம் ரொம்ப ஸ்டேஜ் தள்ளி போனால். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். முக்கியமான உணவுகள் வைட்டமின் டியை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பார்க்கும்போது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், அதாவது நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள் இருக்கு இல்லையா, முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. சூர மீன் ஆகட்டும், சால மீன் ஆகட்டும், நெத்திலி மீன் ஆகட்டும், அயில மீன் ஆகட்டும், வஞ்சிர மீன் ஆகட்டும், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைட்டமின் டி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பால் மற்றும் பால் பொருட்களில் உங்களுக்கு வைட்டமின் டி, அது கூட கால்சியமும் சேர்ந்து கிடைக்கும். முட்டையோட மஞ்சள் கருவில் வைட்டமின் டி உங்களுக்கு கிடைக்கும். காளான்கள் சாப்பிட்டா வைட்டமின் டி கிடைக்கும். இது போக காயில் ப்ரொக்கோலின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முட்டைக்கோஸ் வகை ஃபேமிலி ப்ரொக்கோலி, அதில் வந்து வைட்டமின் டி அதிகமாக இருக்குது. கீரைகள்லேயும் வைட்டமின் டி உங்களுக்கு கிடைக்கிது. முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா தினமும் 15லேருந்து 20 நிமிஷம் சூரிய வெளிச்சத்தில் நீர் தான் இயற்கையாகவே நம்ம ஸ்கின்லேருந்து வைட்டமின் டி வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த வைட்டமின் டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்போது டாக்டரை பார்க்கும்போது சப்ளிமெண்ட் மாதிரி தருவாங்க. ஏன்னா லெவல் ரொம்ப கம்மியாக, அதாவது டெஃபிஷியன்சி இருக்கும்போது மாத்திரை சாப்பிட்டு அதை ரெகுலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டயட்டில் கண்ட்ரோல் பண்ண முடியும் இல்லையா. இந்த வைட்டமின் டியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கொழுப்பில் கரையும் வைட்டமின். அதனால் அந்த சப்ளிமெண்ட் எடுக்கும்போதும் சரி, வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போதும் சரி, கொழுப்புள்ள உணவுகள் சாப்பிட்ணும். அதாவது நல்ல கொழுப்புள்ள மீன்களை சாப்பிட்டாலும் சரி தான், சிக்கன் மட்டன் அந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி தான், இல்லைனா தயிர் நெய் அந்த மாதிரி சாப்பிட்டாலும் சரி தான். அப்போ தான் அந்த வைட்டமின் டி வந்து ஈஸியாக கரையும். சில வைட்டமின்கள் பார்த்திங்கன்னா நீரில் கரையும் வைட்டமின்கள் அது பிரச்சனை இல்லை, தண்ணி குடித்தா கரைஞ்சிரும். ஆனால் வைட்டமின் டி எடுக்கும்போது கொழுப்புணவு சேர்த்து சாப்பிட்டா தான் முழுசாக உடம்போடு போய் சேரும். சரிங்க டாக்டர், இந்த வைட்டமின் டி என் உடம்புல கம்மியாக இருக்குது, அதை நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தலைவலி அடிக்கடி சில பேருக்கு வந்துட்டுருக்குங்க. தலைமுடி உதிர்வுக்கு கூட இது காரணமாக அமையும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா எலும்பு மூட்டு வலிகள் வந்து விடாமல் வந்துகிட்டே இருக்கும். மல்டிபிள் ஜாயிண்ட் பெயின் சொல்லுவோம், உடம்புல அங்கங்கே வலிச்சுட்டே இருக்கிறது. அடிக்கடி பிபியில் ஒரு சேஞ்சஸ் வருது, அதாவது இதய துடிப்பு அப்பப்போ இரகுலராக வந்துட்டுருக்குது, உடம்பு ஒரு மாதிரி சோர்வாக வீக்காக இருக்கிற மாதிரி உணர்றது, ஒரு மாதிரி ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறது, உடம்போட வெயிட் அதிகமாக போடுறது, அடிக்கடி மூட் ஸ்விங் சொல்லக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகள் வர்றது, இதை வச்சு நம்ம வைட்டமின் டி குறைவாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த நகங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கும், இதுக்கும் வைட்டமின் டி குறைபாடு ஒரு காரணமாக அமையுது. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் எலும்புக்கு நரம்புக்கு மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாகவே வைட்டமின் டி வேலை செய்யுது. ஸோ நான் இப்போ சொன்னதை வச்சு நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஒரு தடவை வைட்டமின் டியை உங்கள் லைஃப்பில் செக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சிம்டம் இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்கிறத பொறுத்து மருத்துவர் அட்வைஸ் என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன தான் சப்ளிமெண்ட் எடுத்தாலும் இயற்கையிலேயே சூரிய ஒளியாகட்டும், நம்மளுடைய காய்கறிகள் பழங்களாகட்டும், இதை நம்ம சாப்பிட்டு மீன்கள் முக்கியமான உணவு எல்லாமே சாப்பிட்டு வைட்டமின் டியை மெயின்டைன் பண்ணுவோம். உடம்பு ஆரோக்கியத்தை வைப்போம். வைட்டமின் டி உடம்புல நார்மலாக இருக்கும்போது உடம்பே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது முக்கியமான விஷயம் தானே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரொம்ப டயர்டாக சோர்வாக இருக்கீங்களா? அப்படி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.